வணக்கம். அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்று இந்த பதிவில் vettrilaideepam ஏற்றுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றியும் vettrilaideepam எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை பற்றியும் தான் பார்க்க போகின்றோம். முருகனுக்கு உகந்த நாள் sevvaikilamai ஆகும். முருகப்பெருமான் செவ்வாய் கிரகத்திற்கு உரிய கடவுள். செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை தரிசித்து வந்தால் அதிர்ஷ்டம் பெருகும் என்பது ஐதீகம். எனவே அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் sevvaikilamai அன்று வெற்றிலை தீபம் ஏற்றி முருகனை வழிபட்டால் பலவிதமான நன்மைகளை பெறலாம். இனி வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுவதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் பலவிதமான நன்மைகளை நாம் பெறலாம். மேலும் இந்த வெற்றிலை தீபத்தை செவ்வாய்க்கிழமைகளில் தான் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றுவதால் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு பொங்கும். குறிப்பாக பணப்பிரச்சனை ஒருபோதும் வரவே வராது. வெற்றிலை தீபம் ஏற்றும் முறையையும் பார்க்கலாம். இந்த பூஜை செய்வதற்கு முதலில் முருகனின் படம் அல்லது சிலையை எடுத்து சுத்தம் செய்ய வேண்டும். பின் அதில் குங்குமம் மஞ்சள் இட வேண்டும். மேலும் முருகனின் படத்தில் வாசனை உள்ள மலர்களை வைக்க வேண்டும். இதனை அடுத்து புதிய வெற்றிலை எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக நுனி பகுதி சேதாரம் இல்லாமல் இருக்க வேண்டும். மேலும் நுனி இல்லாத வெற்றிலையை பூஜைக்கு ஒருபோதும் பயன்படுத்த வேண்டாம். பின்னர் நீங்கள் வெற்றிலையில் இருந்து அதன் காம்பினை கிள்ளி எடுக்க வேண்டும். பின் ஆறு வெற்றிலையையும் மயில் தொகை போல் ஒரு தாம்பூலத்தில் விரித்து வைத்து அதில் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பிறகு அகல் விளக்கை வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி வைத்து அதில் நாம் எடுத்து வைத்திருக்கும் காம்புகளையும் போட்டு தீபத்தை ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றும் போது உங்களுக்கு தேவையானதை மனதில் நினைத்து முருகப்பெருமானை வழிபட வேண்டும். மேலும் அகல் விளக்கின் உள்ளே போடப்பட்டிருக்கும் காம்பில் இருந்து வரும் வாசனையும் அகல் விளக்கின் கீழே இருக்கும் வெற்றிலையிலிருந்து வரும் வாசனையும் வீடு முழுவதும் பரவும். இந்த வாசனையால் முருகப்பெருமானின் மனம் குளிர்ந்து நீங்கள் வேண்டிக் கொண்ட அனைத்தையும் உங்களுக்கு அருள் புரிவார். எனவே sevvaikilamai அன்று தொடர்ந்து ஆறு வாரங்கள் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை vazhipadu செய்து வந்தால் நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. இன்று இந்த பதிவில் வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றியும் வெற்றிலை தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். மேலும் நமது ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது ஜெய் ஆன்மீக கதைகள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.